இன்றைக்கி நம்ம ஆட்டு குடல் கிரேவி சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு துண்டு பட்டையை வந்து நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இதை வந்து முதல்ல தவால போட்டு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுப்பட்டதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போது கிரேவிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் குடல் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஆட்டுக்குடலை நான் வாங்கின்னு வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம முதல்ல வந்து நல்லா சுடு தண்ணி காய வச்சு இதில் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த சூடு ஃபுல்லாக ஆறுற அளவுக்கு அப்படியே விட்டுருங்க தண்ணியிலேயே. அப்புறம் எடுத்துட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு ஒரு 10 தடவைக்கு மேலே நீங்கள் வந்து பச்சை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி புழிஞ்சு புழிஞ்சு எடுத்து அது மாதிரி 10 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். கிரேவியும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன், அதுவே போதும் இன்றைக்கி. அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளியை வதக்கி விடுங்க. இதில் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம பார்த்துட்டு கிரேவிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வதங்கிறதுக்காக தான் இப்போ சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மீடியமுக்கும் குறைவான ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காமல் வதக்கி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்குடலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக கழுவி எடுத்துருக்கோம். தண்ணி வந்து சுத்தமாக புழிஞ்சிட்டு சேர்த்துக்கங்க. அப்போ தான் ஸ்மெல் வராமல் இருக்கும்.
அப்படியே எண்ணெயிலே வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் போதுங்க. ஏன்னா நம்ம வந்து மசாலா பொடியும் அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் இதுவே போதுமானது. போட்டுட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகும். நல்லா 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. நான் கிரேவி பதத்தில் வைக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கங்க. இதை வந்து ஒரு 6-7 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. மூடி போட்டு மூடி 6 விசில் வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்டீம்லாம் அடங்கிடுச்சுங்க. பாருங்கள், ஃபைனலாக நம்ம குடல் கிரேவி இந்த மாதிரி தாங்க வந்துருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.